Pudukottai மாவட்டம் அறந்தாங்கியில் ராமநாதபுரம் எம்பி தொகுதி அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்தது. கூட்டத்திற்கு நகர செயலாளர் ஆதிமோகன் தலைமை வகித்தார். முன்னாள் மாவட்ட செயலாளர் ஆணிமுத்து, மூத்த நிர்வாகி லியாகத் அலி, ஒன்றிய செயலாளர்கள் பெரியசாமி, கூத்தையா, சுப்பிரமணியன், துரை மாணிக்கம், ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட ராமநாதபுரம் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் பேசியபோது, கூட்டணி கட்சிகள் ஆதரவோடு வெற்றி பெறுவோம் என்றும், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மற்றும் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் சாதனைகள் இன்னும் மக்கள் மறக்கவில்லை, அதை கூறி ஓட்டு கேட்பேன் என்றார். கூட்டத்தில் நிர்வாகிகள் கலாராணி, முருகேசன், ராஜ்குமார், ராஜேஸ்வரி, நாராயணசாமி, ஷேக் ஹாரிஸ், சரவணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் வேட்பாளர் நாகுடி பிரச்சாரத்திற்கு சென்றபோது வயரிவயல் கிராமத்தில் உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். அதில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வெற்றிச்செல்வன், ஒன்றிய செயலாளர் நரேந்திர ஜோதி, பார்த்திபன், மண்டலமுத்து, நிர்வாகிகள் ராசு, செல்வம், சக்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.